Sindhu Bhairavi today episode ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறதுனால அன்னபூரணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சார், என்னுடைய பையன் ஆறுமுகம் அப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டான், தயவு செஞ்சு அவனை விட்டுடுங்க அப்படின்றாங்க. இங்கே பாருங்கம்மா, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணுன்றாங்க. உங்கள் பையனை அப்படியே விட்டு போனால் அதுக்கப்புறம் எங்களுடைய வேலை போயிடுன்றாங்க. கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறதுனால எங்களுடைய வேலையை செய்ய விடுங்கன்ற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பெரியம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பார்த்துக்கலான்றாங்க. சிவா கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்றாங்க. ஆறுமுகம் நீ கத்தியால் குத்தலை இல்லைன்றாங்க. ஐயோ அம்மா, நான் உண்மையை தான் சொ சொல்லிட்டு இருக்கேன், நான் கத்தியால் குத்தி கொலை பண்ணவே இல்லைன்றாங்க. சரி ஆறுமுகம், இந்த ஒரு இது போதும், நீ எந்த ஒரு தப்பு பண்ணலன்றது தெரியுது இல்லைன்னுவாங்க. அதுக்கப்புறம் சிவா இருந்துட்டு கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் எப்படியாச்சு ஆறுமுகத்தை வெளியே கொண்டு வந்துடுவேன்றாங்க. ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கே பாருடா, இதை வச்சு உன்னையும் பைரவி பிரிக்கிறடா அப்படின்ட்டு சஞ்சய் மனசில் நினைக்கிறாங்க. பைரவி இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, நேற்று ஆறுமுகம் சேரு சதியமாக வந்தான், எதுக்காக இப்படி வந்திருக்குன்னு கேட்டான். அவனுடைய முதுகுல கூட காயம் பட்டு இருந்துச்சு. வயல் காட்டில் வந்து இது மாதிரி வேலை செஞ்சேன், அங்கே விழுந்துட்டேன், அதனால இப்படி ஆயிடுச்சுன்னா. ஆனால் அவன் வந்ததெல்லாம் பார்த்தா ஆறுமுகத்தை, அதாவது ஆறுமுகம் தான் வந்து சம்பத்தை கொலை பண்ணியிருப்பானோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்ன்றாங்க. பைரவி இல்லைம்மா, அப்படியெல்லாம் ஆறுமுகம் பண்ணியிருக்க மாட்டான், எனக்கு என் புள்ளைய பற்றி தெரியும், அவன் இவ்வளோ தூரம் சொல்லி அவன் எப்படிம்மா அவன் செஞ்சிருப்பான், அவன் இப்போ கூட வந்து செய்யலைன்னு தானே சொல்கிறான், எனக்கு என்ன நம்பிக்கை இல்லை, அவன்லாம் திருந்தாத ஜென்மம், திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட பைரவி உள்ளே போகிறாங்க. அன்னபூரணி என்னப்பா பைரவி இப்படி பேசிட்டு போகிற சிவா, எனக்கு கஷ்டமாக இருக்குன்றாங்க. பெரியம்மா கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாகிடும், நான் சரி பண்ணுறேன் அப்படின்வாங்க. டேய் இசைக்கு எப்படா நடந்துச்சுது? அக்கா அதெல்லாம் நம்ம வேலை. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க, நீ தான் அந்த ஆறுமுகத்தை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொன்ன, அதனால தான் ஆறுமுகோடைய கதையை நான் முடித்தேன் அப்படின்றாங்க. சூப்பர், வேற லெவல் இசக்கி அப்படின்றாங்க. நாம் தான் பண்ணோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு அதை முடிச்சிருக்க, சூப்பராக வேற லெவல், லைஃப்பில் ஒரு விஷயம் பண்ணியிருக்குன்னா அது இதுதான்டா அப்படின்ட்டு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவா இருந்துட்டு ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே நானும் வரேன்னு சொல்லிட்டு சிவா அவங்களுடைய அப்பா அன்னபூரணி கிளம்புறாங்க. அக்கா நானும் போகிற சந்தேகம் வந்துடும் சரின்னு சொல்லிட்டு இசைக்குமே கிளம்பி போகிறாங்க. அப்புறம் காயத்ரி ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகத்தை ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. சார் எதுக்காக சார் என்னை இப்படி இழுத்துட்டு போகிறீங்க, நான் எந்த ஒரு தப்பு பண்ணல சார்ன்றாங்க. இங்கே பாருடா, நீ எந்த தப்பு பண்ணியா இல்லையா அப்படின்றதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் வந்து சொல்லிக்கோ நடுறா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போகிறாங்க. ஓ சாருக்கு ஷர்ட்டு மேலே கையை வச்சா உங்களுக்கு அந்த அளவுக்கு கோவம் வருதா அப்படின்ற மாதிரி ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காங்க. சஞ்சய் இருந்துட்டு நீ உள்ள வா, உனக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்றோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்க. ரொம்பவே கவலையோடு இருக்காங்க, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு வந்து விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சம்பத்தோடைய தம்பியும் வராங்க. ஏன் அண்ணனையவே வந்து நீ அடிச்சிட்டலடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் எதுவும் பண்ணல, அந்த சம்பத்தை நான் கொலை பண்ணவே இல்லை அப்படின்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனாலுமே கேட்குறதா கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்பவே கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க ஆறுமுகம். சஞ்சய் இருந்துட்டு இவனை ஏதாச்சும் பண்ணணும், ஏன்னா நான் காதலிச்ச பொண்ணு காயத்ரியை வந்து இவன் வந்து இது பண்ணிக்கிட்டான் இல்லையா, எனக்கு பைரவி கிடைக்கணும்னா நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலே போவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க சஞ்சய். அப்போ விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஷர்ட்டெல்லாம் கழட்டியெல்லாம் செக் பண்ணுங்க சார், அதெல்லாம் எதுவும் இல்லை சார்னுவாங்க. எங்களுடைய விசாரணை இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு ஆறுமுகம் போட்டுட்டு இருக்கிற ஷர்ட்டு வேஷ்டிலேருந்து எல்லாத்தையுமே கழட்டி அவங்கள ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஆறுமுகம் அதனால ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் ரொம்ப தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க. ஐயோ யார் தப்பு மேலே தப்பு பண்ணுறாங்க, நாங்கள் ஏதோ தப்பெல்லாம் பண்ணல, சரியாக தான் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சார் இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு வாங்க. அப்புறம் வேஷ்டி கொடுத்துறியா அப்படின்வாங்க. அப்புறம் வேஷ்டி கொடுத்துருவாங்க. சார் நான் தான் சம்பத்தை கொலை பண்ணேன்ற, அப்புறம் கொலை பண்ணுன்னு சொல்கிறீங்க, நீ தான் கொலை பண்ணுன்னு சொல்லிட்டு சம்பத்தே எங்களுக்கு வாக்கு மூலம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இது மட்டும் வந்து சாருக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஆகும் தெரியலன்றாங்க. அப்படியா அவர் சஸ்பென்ஸ் ஆகி போயிட்டாருன்றாங்க. அவரு தான் அவருடைய டியூட்டியே முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டு பிறகு நீ என்ன போய் பண்ண போற, என்ன சாதிக்க போறேன்றாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிறது என்னுடைய ஆள், நீ சொன்னால் ஒன்றும் வேலைக்காகாதுன்றாங்க. ரிட்டையர் ஆகி போனவங்க கிட்ட கூட உன்னால் ஒன்றும் பேச முடியாது, அவர் சொன்னாலும் இங்கே எதுவும் கே கேட்கவும் படாது அப்படின்ற மாதிரி ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காங்க சஞ்சய். ஆறுமுகம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, நீங்கள் ஏதோ மேலே இருக்கிற கோவத்தை நீங்கள் என் மேலே காமிச்சிட்டு இருக்கீங்க, உன் மேலே ஒன்றும் காமிக்கல சரியான்றாங்க. அப்புறம் ஸ்டேஷனுக்கு ஆறுமுகத்தோட ஃபேமிலி வராங்க. ஆறுமுகம் ஷர்ட் இல்லாத இருக்கிறத பார்த்துட்டு என் புள்ள இப்படி ஷர்ட் கூட இல்லாத இருக்கானே சார், என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க, அதுக்காக ஒரு ஷர்ட் கூட இல்லாத இப்படி நிற்க வைப்பீங்க அப்படின்னு சிவா கோவப்படுறாங்க. எங்களுடைய விசாரணை இப்படி தான் இருக்கும், உள்ளே ஏதாச்சும் மறைச்சி வச்சுட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் ஷர்ட்டை கொடுத்துறியா அப்படின்வாங்க. அப்புறம் ஷர்ட்டை போட்டுக்கிறாங்க. ஆறுமுகத்தை பார்த்து அன்னபூரணி ஃபீல் பண்ணுறாங்க. அட்வொகேட் இருந்துட்டு இங்கே பாருங்கள் சார், ஆறுமுகம் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு அவங்க போவே இல்லை, அவங்க கத்தியால் குத்தவும் இல்லை, வேறு யாரோ தான் அந்த விஷயம் பண்ணியிருக்காங்க, ஆனால் ஆறுமுகம் பண்ணலை, உங்களுக்கு தெரியுமா ஆறுமுகம் பண்ணலன்ட்டு. எதுவாக இருந்தாலும் நீங்கள் திங்கக்கிழமை வந்து கோர்ட்டில் பேசிக்கோங்க, கோர்ட்டில் வந்து நீங்கள் ஆதாரத்தை நிரூபிச்சுட்டு நீங்கள் அப்புறமா சம்ப ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு போங்க, அதை வரைக்கும் எங்கேயுமே அனுப்ப முடியாத ஆறுமுகத்தை அவன் ரெண்டு நாள் ஸ்டேஷனில் இருக்கணும், இன்னைக்கு சனிக்கிழமை மண்டே தான் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் நீங்கள் பேசணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. சிவா என்ன சிவா இது, பெரியம்மா நம்ம எப்படியாச்சும் வந்து ஆதாரத்தை கண்டுபிடிச்சி ஆறுமுகத்தை வெளியே எடுத்துடலாம், நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சிவாவுக்கு ஃபோன் கால் வருது. என்னென்னா சம்பத்தை வந்து இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் வர சொல்லியிருப்பாங்க. பெரியம்மா சம்பத்தை என்னுடைய ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், நான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், நாங்கள் போய் என்ன ஏதுன்னு பார்க்குற பெரியம்மா நீங்கள் வீட்டுக்கு வாங்க போகலான்றாங்க. இல்லை என்னால் வர முடியாதுன்னு வாங்க, நான் இங்கே இருக்கேன் அக்கா, நான் இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்றாங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்கன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி, இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் சரியா, நீங்கள் கிளம்புங்க நான் இருக்கேன் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி கிளம்புறாங்க. அம்மா நான் எந்த தப்பும் பண்ணலம்மா, நீ கவலைப்படாதம்மான்றாங்க. நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன், என்னை நீ நம்பு ஆறுமுகம், நான் உன்னை நம்புறேன் ஏன்றாங்க. கண்டிப்பாக உன்னை சிவா வெளியே எடுத்துருவான். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா வந்து டே ஆறுமுகம், நீ உள்ளவே இருந்தா அணுவணுவா சாகணும்டா, அதை பார்த்து நான் ரசிக்கணும் கண்ணுள்ளா காட்சி அப்படின்ட்டு இசக்கி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இசக்கி இருந்துட்டு நீங்கள் போங்க, நான் இங்கே இருக்கேன்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை நான் இங்கே இருக்கேன், நீ போய் இசக்கின்னு ஆறுமுகத்தோடைய சித்தப்பா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய அப்பா மட்டும் அங்கேயும் இங்கே நடந்துக்கிட்டே இருக்காங்க. உடனே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, போய் சாப்பிட்டு வாங்க. இல்லை எனக்கு சாப்பாடெல்லாம் பசி எடுக்கல. உடனே சஞ்சய் வந்துட்டு ஆறுமுகத்துக்காச்சும் வாங்கிட்டு வாங்க. சரி ஆறுமுகத்துக்கு வாங்கிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா சஞ்சய் உள்ளே வந்து இன்னைக்கு இவனை ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறமா வந்து சம்பத்தோடைய தம்பியும் அப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க. உடனே வந்து சொல்லுங்கள் சார் என்ன விஷயம், அந்த ஆறுமுகத்துக்கு அடிக்கணும்னு ஒரு வாய்ப்பு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சம்பத்தோடைய தம்பி கேட்கவும், நான் அவனை கண்டிப்பாக அடித்து பொழந்து போட்டுருவேன், அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு வருது நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பான்றாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஆறுமுகத்தோடைய முகத்தில் துணியை கருப்பு கலர் துணியை போட்டு நல்லா முகத்தை கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு பயங்கரமாக போட்டு அடிக்கணும். நாம் தான் அவனை அடிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு தெரியவே கூடாது அவனுக்கு. அந்த மாதிரியான அடியை கொடுக்கணும். நீங்கள் அடிக்கிறீங்கன்றது அவனுக்கு தெரியக்கூடாது. ஓகே சார் பண்ணிடலான்றாங்க. டேய் ஆறுமுகம், என்னுடைய காதலியவே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துடலாம்னு நினச்சியா, அது இந்த சஞ்சய் இருக்கிற வரைக்கும் நடக்காதடான்றாங்க. நான் எவ்வளோ காதலிச்சிருப்பேன் அவளை, அவள் தான் என் உலகம்னு நினச்சிருப்பேன். ஆனால் அப்படி ஒரு தேவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இல்லைடா, கண்டிப்பாக உனக்கு ஒரு சரியான படத்தை கற்றுக் கொடுக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாக வில்லத்தனமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க சஞ்சய். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாக்கப்லேயே ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த முகத்தில் துணியை போட சொல்லியிருப்பாங்க. ஆறுமுகத்துக்கே தெரியாமல் அவங்களுடைய முகத்தில் அந்த கருப்பு கலர் துணியை போட்டு கட்டி விட்டுருவாங்க. யாரடா இது, விடுங்கடா விடுங்கடா அப்படின்ட்டு அந்த துணியை எடுக்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளமே அந்த லாக்கப்பை ஓப்பன் பண்ணிட்டு இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாருமே போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் அதனால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னை விடுங்க, எதுக்காக என்னை இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு எவ்வளவோ கத்தி கதறிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பயுமே வந்து சம்பத்துடைய தம்பியுமே சரி, அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர்ஸுமே சரி, எல்லாருமே போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. அவங்க அடித்து அவங்க கதற சத்தம் என் காது கேட்கணும் அப்படின்ற மாதிரி சஞ்சய் சொல்கிறாங்க. அவங்க அடிக்கிறாங்க. ஆறுமுகமும் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க, கத்துறாங்க வழியில. இதெல்லாமே சஞ்சய் அங்கே உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு எல்லாம் கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான்டா எனக்கு வேணும் சொல்லி பயங்கரமாக வந்து அந்த இடத்துல ஆறுமுகத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சஞ்சீவ் அடிக்கிறதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. ஆறுமுகம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வலி தாங்க முடியல, என்னை விடுங்க விடுங்கன்றாங்க. ஆனால் ஆறுமுகத்தை என்னதான் விட சொன்னாலுமே அவங்க விடாமல் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பத்தோடைய தம்பி போட்டு எட்டி எட்டி உதைக்கிறாங்க, பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. இது ஆறுமுகத்தோடைய கூட, அதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேர் அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க இதெல்லாம் பார்ப்பாங்க, எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணன் எவ்வளோ கம்பீரமாக இருந்தவர், அவரை போட்டு இப்படி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பயங்கரமாக அடிச்சுட்டு வராங்க. அப்புறம் முகத்தில் இருக்க துணியை கழட்டுறாங்க கழட்டுறாங்க முடியல. ஏன்னா அவங்க முடியாத போயிடுச்சு.
ரொம்ப
வலியால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் எந்த ஒரு தப்பு பண்ணேன்னு சொல்கிறேன், என்னை விடுங்க விடுங்க அப்படின்ட்டு முகத்தில் இருக்க துணியை எடுக்க எடுக்க ட்ரை பண்ணுறாங்க, முடியறதில்ல. அதெல்லாம் சஞ்சயை பார்த்து ரசிக்கிறாங்க. இப்படியும் இப்படி இருக்கிற நிலைமையில பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா இவனை அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் பயங்கரமாக சிரிச்சுட்டு இருக்காங்க. ஆறுமுகம் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அவர் நிரபராதின்னு சொல்லி வெளியே எடுத்தா அப்போ சஞ்சய் என்ன ஆக போறாரு, ஆறுமுகம் சஞ்சய்வுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்க போறாரு அப்போ அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.